Group four Tamil new சிலபஸில் இலக்கணம் பார்த்துட்ருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம திணை மரபு, அதில் வந்து உயர்திணை அஃறிணை ரெண்டு திணைகள் பார்க்க போகிறோம். அதுலேயே பால் மரபும் கால மரபு பார்க்குறோம். கூடவே ஒருமை பன்மை இதெல்லாமே இதில் சேர்த்து பார்த்துட்டு போனோம்னா தான் கொஞ்சம் புரியும். இப்போ இருதிணை அப்படின்னு என்ன, ஆறறிவுடைய மக்களை உயர்திணை என்றும் மற்ற உயிரினங்களையும் உயிரற்ற பொருட்களையும், ஆறறிவு உடைய மக்கள் அதாவது பகுத்தறிஞ்சு தெரிஞ்சுக்கிறவங்க மட்டும்தான் உயர்திணை. மீதி மற்ற உயிரினங்கள் உயிரற்ற பொருட்கள் இதெல்லாமே அஃறிணை. அஃறிணைனா அல்திணை, உயர்திணை அல்லாத திணை அஃறிணை. அடுத்து ஐம்பால். பால் என்பது திணையின் உட்பிரிவு ஆகும். பால் அப்படின்னா பகுப்பு பிரிவு அப்படின்னு அர்த்தம். இது ஐந்து இஃது ஐந்து வகைப்படும். இதுலேயே பால் மரபு கொடுத்துருக்காங்க. அந்த திணையிலேயே பால் மரபு எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. இப்போ உயர்திணை வந்து ஆண் பால், பெண் பால், பலர்பால் இந்த மூன்று பிரிவுகள் மட்டும்தான் இருக்கும். மொத்தம் ஐந்து வகைகள் இருக்குது. அதில் ஆண் பால், பெண் பால், பலர்பால் உயர்திணைக்குரியது. அஃறிணைக்குரியது ஒன்றன் பால், பலவின் பால். இது ரெண்டும் அஃறிணைக்குரிய பால் பிரிவு. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள். ஆண் பால்னா என்னது? நம்ம ஆண்களை சொல்கிறது. வீரன், வீரனாலும் ஒரு ஆணை குறிக்கிறதுனால அது ஆண்பால். அண்ணன், மருதன். பெண் பால்னா பெண்களை குறிக்கிற எல்லாமே பெண் பால் சொற்கள். பலர்பால்னா பொதுவாக எல்லாத்தையுமே சொல்கிறது. அது என்ன சொல்லுவோம்? பன்மையில் சொல்கிறது. பன் மக்கள், பெண்கள், ஆடவர், அப்போ நிறைய பேரை சேர்த்து சொல்கிறது உயர்திணைக்குரிய பலர்பால். அடுத்து அஃறிணைக்குரிய பால் பகுப்புகள். அஃறிணையில் ஒன்றினை குறிப்பது ஒன்றன் பால், அஃறிணையில் பலவற்றை குறிப்பது பலவின் பால். யானை, புறா, மலை இதெல்லாம் அஃறிணை பெயர்கள். இது ஒருமை. இதுவே அப் அஃறிணையில் இது ஒன்றன் பால். ஒன் ஒருமையில் இருக்கனால இது ஒன்றன் பால். பலவின் பால்னா பன்மைன்னு அர்த்தம். பசுக்கள், மலைகள், ஓகேங்களா? ஒருமை, பன்மை, இது ஒன்றன் பால், இது பலவின் பால். மூவிடம் வந்து தன்மை, முன்னிலை, படர்க்கை என இடம் மூன்று வகைப்படும். தன்மை அப்படின்னா இங்க பாருங்க, தன்மைனா நான், நம்ம ஃபஸ்ட் பர்சன், நான், நான், நான் அப்படிங்கிறத யான் அப்படின்னு சொல்லலாம். நாம், நம்ம எல்லாரும், யாம் அப்படிங்கிறதும் நாம் எல்லாரும் அப்படிங்கிறது தான் இந்த இதோட மீனிங்கும் யாம். இது வந்து பன்மை. தன்மை வினைகள் என்ன அப்படின்னா வந்தேன். தன்மை வினைகளில் வந்தேன், வந்தோம், இதெல்லாம் தன்மை. தன்மைனா நம், நான். முன்னிலைனா நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்க. படர்க்கைனா நம்ம நம்மளையும் நமக்கு முன்னாடி இருக்கவங்களையும் அடுத்து யார், தேர்ட் பர்சன். இப்போ first person, second person, third person, இந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே இது என்னது வந்து தன்மை பெயர்கள். தன்மை வினைகள் அப்படின்னா நான் வந்தேன் அப்படிங்கிறது இது தன்மை வினை, இது ஒருமை.
இது வந்து வந்தோம் அப்படிங்கிறது பன்மை. இதிலே ஏன் ஒருமை பன்மை சொன்னால் இதான் இப்படி தான் வரும் எல்லாமே. இப்போ இதுலேயே பார்த்துட்டே போயிடணும். இப்போ முன்னிலை பேர்னா நீ, நீவீர், நீங்கள், நீ அப்படிங்கிறது ஒருமை, நடந்தாய் அப்படிங்கிறது ஒருமை, வந்தீர், சென்றீர்கள் இதெல்லாம் பன்மை. இது முன்னிலை வினைகள். வினைனா என்னது? ஒரு செயல். அடுத்து படர்க்கை பேரில் அவன், அவள், அவர் இதெல்லாம் படர்க்கை. அது, அவை அப்படிங்கிறது இதெல்லாமே வந்து ஒருமைக்குரியவை. அவை அப்படிங்கிறது பன்மைக்கு வர்றது. படர்க்கை வினைகள் அப்படின்னா அவன் வந்தான். இப்போ இது ஒரு வினை இல்லையா, அது மாதிரி தான் எல்லாத்துலேயும். நீ நடந்தாய், நீங்கள் சென்றீர்கள், இந்த மாதிரி வரும். இதை நம்ம பன்மை அப்படி பன்மையும் பன்மையும் சேர்த்து எழுதணும், ஒருமையும் ஒருமையும் சேர்த்து எழுதணும். அடுத்து வந்தான், சென்றால், படித்தனர். இதை வந்தான், சென்றால் வந்து ஒருமை வினைச்சொற்கள். படித்தனர், பேசினார்கள் பன்மை. பறந்தது, பறந்தது அப்படிங்கிறது ஒருமை, பறந்தன அப்படிங்கிறது பன்மை. அது அப்படின்னு முடிஞ்சுன்னா அது ஒருமை, அன பறந்தன, செய்தன அப்படிங்கிறது பன்மை. அடுத்து இந்த புக்கில் பாருங்கள். ஒருவர் பேசும்போதும் எழுதும்போதும் பிழையின்றி பேசவும் எழுதவும் வேண்டும். பேச்சில் அல்லது எழுத்தில் பிழை இருப்பின் பொருள் மயக்கம் ஏற்படும். எனவே சொற்களும் தொடர்களும் பிழ பிழை வராமல் காத்தல் வேண்டும். திணை, உயர்திணை, அஃறிணை, பால் ஐந்து பால்கள், எண், இடம், காலம், மரபு. இப்போ இதில் வந்து நம்மளுக்கு திணை வேணும், பால் நம்ம பார்த்துட்டோம், ஐந்து பால்கள் பார்த்தாச்சு. இடம், இடம்ங்கிறது தன்மை, முன்னிலை, படர்க்கை, இதுவும் பார்த்துருக்கோம். காலம் அப்படிங்கிறது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். மரபு அப்படிங்கிறது நம்ம அடுத்த தனியாக அது வீடியோ பார்ப்போம். ஒளி மரபு, இளமை மரபு இருக்குல்லையா, அது ஆகியன பிழையாக வராமல் தொடரை எழுதல் வேண்டும். எழுவாய் உயர்திணையாக இருந்தால் பயனிலையும் உயர்திணையாக இருத்தல் வேண்டும். ஓகேங்களா? எழுவாய், எழுவாய்னா யார் வந்து செய்கிறாங்க, அது வந்து எழுவாய் எப்பயுமே ஒரு பெயர் சொல்லாக இருக்கும். இப்போ எழுவாய் அப்படிங்கிறது இங்கே பொன்னன். பொன்னன் தொடரோட்டத்தில் கலந்து கொண்டான். இப்போ அந்த கலந்து கொண்டான் அப்படிங்கிறது வந்து பயனிலை. இப்போ பொன்னன் அப்படிங்கிறது உயர்திணையாக இருக்காங்க, உயர்திணை. ஓகேங்களா? நம்ம பொன்னன் அப்படிங்கிறது உயர்திணை. கலந்து கொண்டான், அந்த பயனிலை என்ன இருக்கணும்? கொண்டான் அப்படின்னு உயர்திணையாக இருக்கும். கலந்து கொண்டன அப்படின்னா வந்து என்னது? அது அக்ரிணைக்குரியது. கொண்டன அப்படிங்கிறது அக்ரிணைக்கு சொல்லுவோம். அப்போ கலந்து கொண்டான் அப்படிங்கிறது தான் உயர்திணையோட பயனிலை. எழுவாய் உயர்திணையாக இருந்தால் பயனிலையும் உயர்திணையாக இருத்தல் வேண்டும். எழுவாய் அக்ரிணையாக இருந்தால் பயனிலையும் அக்ரிணையாக இருத்தல் வேண்டும். பசு புல் மேய்ந்தது, பசு புல் மேய்ந்தது, இது அக்ரிணை, அதனால மேய்ந்தது அப்படின்னு சொல்கிறோம். பசு புல் மேய்ந்தான் அப்படின்னு வராது. ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பயனிலையும் இருக்கணும்.
எழுவாய் ஐம்பால்களுள் எந்த பாலில் உள்ளதோ அதற்கேற்ப பயனிலையை பெறல் வேண்டும். இப்போ ஆண்பால்னா ஆண்பால் பயனிலை தான் வரணும். அழகன் பாடினான் அப்படின்னு வரணும். அழகன் பாடினாள் அப்படின்னு வராது, பெண்பால் வராது. இங்கே ஆண்பால் எழுவாய்னா இங்கேயும் ஆண்பால், அதே மாதிரி தான் பெண்பால்னா பெண்பால் பயனிலை. வள்ளி ஆடினாள். புலவர்கள் பாடல்களை இயற்றினார்கள். இங்கே பலர்பால் வந்திருக்கு. அப்போ புலவர்கள் பலர்பால், இயற்றினார்கள் அப்படிங்கிற பயன் பயனிலை வந்து வந்திருக்கணும். யானை பிளிரியது, யானை பிளிரியது இது ஒன்றன் பால். யானைகள் பிளிரின அப்படின்னு வரும். அப்போ மான்கள் ஓடின, இது பலவின் பால். மான்கள் ஓடின பலவின் பால். அஃறிணையில் இது ரெண்டு வரும். இது ரெண்டு இது மூணும் உயர்திணைக்குரியது. இதே தான் ஒருமை பன்மை எல்லாமே. இது ஒருமை. அழகன் பாடினான், வள்ளி ஆடினாள் ஒருமை. புலவர்கள் பாடல்களை இயற்றினார்கள், எல்லாமே பன்மையாக வந்திருக்கும். யானை பிளிரியது இது ஒருமை. மான்கள் ஓடின இது பன்மை. மான்கள் ஓடியது அப்படின்னு போட்டால் அந்த ஓடியதுங்கிறத அடிச்சுட்டு ஓடின அப்படின்னு எழுதணும். இப்போ எழுவாய் கல்விகுதி பெற்றால் பயனிலையும் கல்விகுதி பெறுதல் வேண்டும். எழுவாய் அர்விகுதி பெற்றால் பயனிலையும் அர்விகுதி பெறுதல் வேண்டும். இப்போ மாணவர்கள் சிறப்பாக தேர்வு எழுதினார்கள். இப்போ இங்கே இர்கள் அர்ரும் கல் அர்விகுதியும் கல்விகுதியும் சேர்ந்து வந்திருக்கு. இப்போ மாணவர்கள் அப்படிங்கிறது எழுவாய், பயனிலையும் என்ன வந்திருக்கணும், அதே மாதிரி கல்விகுதி பெற்று வந்திருக்கணும். எழுதினார்கள், மாணவர்கள் சிறப்பாக தேர்வு எழுதினார் அப்படின்னு முடிக்கக்கூடாது, எழுதினார்கள். எழுவாயும் பயனிலையும் ஒரே விகுதி பெற்றிருக்கு. அது மாதிரி மூவர் அர்விகுதி வந்திருக்கு. தேவாரத்தை பாடினர், இங்கேயும் அர்விகுதியில் பயனிலை வந்து முடிஞ்சிருக்கு. இந்த மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே தான் நம்மளுக்கு ஒருமை பன்மையிலையும் மாற்றி கொடுப்பாங்க. மூவர் தேவாரத்தை பாடினான் அப்படின்னு போட்டாங்கன்னா இங்கே பாடினர் அப்படின்னு போடணும். எழுவாய் ஒருமையாக இருந்தால் பயனிலையும் ஒருமையாக இருத்தல் வேண்டும். எழுவாய் பன்மையாக இருந்தால் பயனிலையும் பன்மையாக இருத்தல் வேண்டும். என் புத்தகம் இதுவன்று. அப்போ புத்தகம் அப்படிங்கிறது ஒரே ஒரு புக்கு தான். அப்போ இது ஒருமையில் இருக்குது புத்தகம். இது வன்று அப்படின்னு தான் போடணும். அன்று அப்படிங்கிறது ஒருமைக்கும் அல்ல அப்படிங்கிறது பன்மைக்கும் வரும். என் புத்தகங்கள் இவை அல்ல அப்படின்னு எழுதணும். இது ஒருமை, இது பன்மை. என் புத்தகம் இது அல்ல அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், அன்றுங்கிறத மாற்றணும். என் புத்தகங்கள் இது வன்று. அது மாதிரி இதுங்கிறது ஒருமை, இவைங்கிறது பன்மைக்கு வர்றது.
தொடரில் கால வலு ஏற்படாமல் காத்தல் வேண்டும். இது கால மரபுக்கு நம்ம இதை எக்ஸாம்பிளாக வச்சுக்கலாம். தலைவர் நாளை மதுரையில் பேசுவார். இது கரெக்டாக இருக்குது. நாளைக்கு தலைவர் மதுரையில் பேசுவார். தலைவர் நாளை மதுரையில் பேசினார் அப்படின்னு சொன்னோம்னா அது என்னது? காலவலு. காலவலுன்னா தப்பாக சொல்லியிருக்கோம். பேசினார் அப்படின்னா முன் நான் வந்து இறந்த காலத்தை வந்து சொல்லியிருக்கேன். ஆனால் இங்கே எதிர்காலம் இருக்குது, நாளை. அப்போ அது தப்பு. அப்போ நம்ம பேசினார் அப்படின்னு கொடுத்தா பேசுவார்னு மாற்றி எழுதணும். நேற்று மழை பொழிந்தது, இது சரியான வாக்கியம். இதை நம்ம என்ன எழுதுவோம்? நேற்று மழை பொழியும் அப்படின்னு நான் சொன்னேன்னா அது தப்பு. இது காலவலு. அவ்வளோதான், இது லாஸ்ட்டு. இதை பால் என்பது மற்றொரு வகை பிரிவு. ஓகேங்களா? பால் மரபு அப்படிங்கிறது பெயர் சொற்களையும் வினை சொற்களையும் ஐந்து பால்களாக பிரிக்கிறோம். ஆண்பால் அவன் அண்ணன், பெண்பால் அவள் அரசி, பலர்பால் அவர்கள் இளைஞர்கள். இது மூணும் உயர்திணைக்குரியது உயர்திணைக்குரியது. ஒன்றன் பால் அது அப்படின்னு சொல்லுவோம், குதிரை அப்படின்னு சொல்லுவோம். பலவின் பால் அவை மாடுகள். அதாவது இது ரெண்டும் ஒன்றன் பாலும் பலவின் பாலும் அஃறிணைக்குரியது. அது அப்படிங்கிறது ஒருமைக்குரியது, குதிரை அப்படிங்கிறதும் ஒருமை, சிங்கிளாக வந்திருக்கனால. அவை அப்படின்னா பன்மைக்குரியது. பன்மைனா என்னது? நிறைய இருக்கிறது. இப்போ மாடுகள் அப்படிங்கிறது பலவின் பால். இப்போ ஒன்றன் பால்ங்கிறது ஒருமைக்கும் பலவின் பால் பன்மைக்கும் வரும். இது மூணுலேயுமே ஒருமை பன்மை எல்லாம் இதெல்லாம் ஒருமை பன் ஒருமை. பலர்பாலில் பன்மைகள் வந்திருக்கு. அவர்கள் இளைஞர்கள். ஆண்பால் பெயர்ச்சொல் ஆண்பால் வினைமுடிவையே பெறும். ஏற்கனவே நம்ம பார்த்தது தான். அந்த ஆண்பாலில் வர்றதை எழுவாய் ஆண்பாலில் வந்தால் நம்ம என்ன பண்ணணும்? அந்த வினை வந்து பயனிலை வந்து வினை ஆண்பால்லையே முடியணும். அவன் வந்தான் அப்படிங்கிறது, அவன் அப்படிங்கிறது பெயர்ச்சொல். வினை என்ன வந்திருக்கணும்? வந்தான் தான் வரணும். வந்தாள் அப்படின்னு வரக்கூடாது, வந்தார் அப்படின்னு வரக்கூடாது. அவன் வந்தான், இங்கே ஒருமையில் வந்திருக்கு, இங்கேயும் ஒருமையில் வந்தான்னு முடியணும். அவன் வந்தாள் என்றோ அவன் வந்தார் என்றோ எழுதுவது பிழை. இதே போல்தான் பிற பால் சொற்களையும் எழுதல் வேண்டும். அவள் வந்தாள், அவர்கள் வந்தார்கள், அவர்கள் வந்தனர் அப்படின்னு இல்லை, அவர்கள் வந்தார்கள் தான் எழுதணும். அது வந்தது, அவை வந்தன. அப்போ அது வந்தன அப்படிங்கிறது தப்பு, அவை வந்தது அப்படிங்கிறதும் தப்பு. இது ஒருமை ஒருமை பன்மை பன்மை. இதில் வந்து உயர்திணை அஃறிணை பார்த்துட்டோம், பால் மரபு பார்த்தாச்சு, ஐம்பால்கள் பார்த்தாச்சு. அது மாதிரி கால மரபு ரொம்ப ஈஸி தான், அது நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போயிடும். அடுத்து ஒருமை பன்மை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.